அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் யமுனேஸ்வரம், ராம்நாடு மாவட்டம் பரம் யமுனேஸ்வரத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிங்கம்மா, கேளுங்க.
ஒத்திக்கு வீடு பிடிக்கக்கூடாது, அது தப்பு, ஹராம் அப்படின்னு சொல்கிறீங்க. வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில என்ன பண்ணலாம்? அதோட லிமிடேஷன் எப்படி? எந்த சூழ்நிலையில ஒத்திக்கு வீடு பிடிக்கலாம்?
என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒத்திக்கு வீடு பிடிக்கிறது தப்புன்னு சொல்றீங்களே, அப்ப வாடகை கொடுக்க முடியாதவங்க என்ன செய்வாங்க, எந்த மாதிரியாக அதுல சலுகைகள் எதுவும் இருக்குதா என்னன்னு விவரம் கேட்குறாங்க. ஒத்திக்கு வீடு பிடிக்க கூடாது, குடியிருக்க கூடாதுன்னு நாம சொல்றோம். காரணம் என்னன்னு கேட்டா அதுல வட்டி சம்பந்தப்பட்டிருக்கிறது. வட்டியை வந்து நமக்கு தெரியும், மார்க்கத்துல ரொம்ப பெரிய பாவமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். அப்போ கடுமையான பாவம், பெரிய பாவம் நல்லா எச்சரிச்ச ஒன்றை போய் நம்ம எப்படி செய்யறது? நமக்கு அதனால பொருளாதார ரீதியாக லாபம் கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி ஒத்திக்கு வீடு பிடிச்சா அப்ப மறுமையில ஒரு பெரிய குற்றவாளியாக நம்ம ஆயிடுவோம்ல. ஒருத்தர்கிட்ட நாம ஒரு பணத்தை கொடுக்குறோம், ஒரு பெரிய தொகையை கொடுக்குறோம். தொகையை கொடுத்துட்டு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஒரு ஒப்பந்தம் போட்டு அத்தனை வருஷத்துக்கு குடியிருக்கிறோம். குடியிருந்து முடிச்சதுக்கு பிறகு நம்ம கொடுத்த பணத்தை வாங்கிட்டு திரும்ப போயிடுறோம். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நாம வந்து ஒரு வீட்டுல குடியிருந்தோமே, அவருக்கு நாம என்ன கொடுத்தோம்? நிஜமா சொல்றதா இருந்தா ஒன்னும் கொடுக்கல. வட்டி கணக்குப்படி சொல்றதா இருந்தா பெரிய தொகையை கொடுத்துருக்குறோம், ஒரு பெரிய தொகையை கொடுத்துருக்குறோம். அதுக்கு மாசாந்திரம் ஒரு இத்தனை பெர்சன்டேஜ் வட்டின்னு கணக்கு போட்டு பார்த்தா அப்ப அஞ்சு வருஷத்துக்கு இவ்வளவு ரூபா ஆகுது, அப்ப இந்த வீட்டுக்கு பெருமதியானதுதான். அந்த வட்டி கணக்குனால தான் நாம அதை பயன்படுத்தி இருக்கிறோம். மார்க்கத்துல வட்டி குற்றம்னு சொன்னதுக்கு பிறகு அதை எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்தாலும் நம்ம அதை தவிர்க்கத்தான் விரும்பணும். வேற வழியே இல்லை, இதை விட்டா வேற வாழ்க்கைக்கு சோர்ஸ் கிடையாது, நம்ம வாழ்க்கையே இழந்து நிற்போம், உயிரே இழப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய நெருக்கடிக்கு ஒருத்தன் தள்ளப்படும் பொழுது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட எல்லாமே ஹலால் ஆயிரும். அப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சா தான் இதை அனுமதிக்க முடியுமே தவிர மற்றபடி நாம சாதாரணமாக ஒத்திக்கு வீடு பிடித்தல் என்பது மார்க்கத்துல கூடாது. வட்டிங்கிறது அதுல கலப்பு இருக்கிறதுனால நீங்க மாற்று வழியை சிந்திங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு பெரிய தொகையை கொண்டு கொடுக்குறீங்க, அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா கூட இதுல உங்களுக்கு நஷ்டம் தான், லாபம்லாம் ஒண்ணும் கிடையாது. லாபம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது, நிஜமா லாபம் கிடையாது. இப்போ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறீங்க, அஞ்சு வருஷ காலத்துக்கு அவர் கையில அந்த அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குது. நீங்க திரும்ப அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிட்டு வர்றீங்களே, ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தால் ஆரம்பத்துல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கும் பொழுது அதுக்கு என்ன மதிப்பு இருந்துச்சோ அந்த மதிப்பு அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்ச பிறகு இருக்காது. ஏன்னா காலங்கள் செல்ல செல்ல பண மதிப்பு வித்தியாசமாகிக்கிட்டே வருது இல்ல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை கிராம் தங்கம் அந்த அஞ்சு லட்சத்தை வச்சு வாங்க முடியுமோ அதை நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு வாங்க முடியுமான்னு வாங்க முடியாது. இன்னும் அதுல ஒரு பெரிய தொகையை சேர்த்து போட்டு தான் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால நாம புத்திசாலித்தனமா யோசிச்சா அது உரிய வாடகையை கொடுத்துட்டு அதுல குடியிருக்கிறது தான் சரியானதா இருக்கும். மார்க் அடிப்படையில சிந்திச்சாலும் ஒரு பெரிய பாவத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு வாடகை கொடுத்து குடிக்கிறது தான் சரியானதா இருக்கும். அதுக்குரிய வழிமுறைகளை யோசிங்க, அதை நோக்கி சிந்தனை பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த வாசலை திறந்து தருவான். அல்லாஹ் தடுத்த உன்ன காரியத்தை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தா அல்லாஹ்வுடைய உதவி வரும் தானே. உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான், ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் உண்டாக்குவான் அப்படின்னு நம்பி நீங்க முயற்சி எடுங்க. அல்லாஹ்வுடைய உதவி இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்கள் ஆடுதுறையிலேருந்து அஃப்ரா பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
பாய் வந்து அ- அண்டை வீட்டுக்காரங்க வந்து நம்ம ஒத்துமையா இருக்கணும் நம்ம மார்க்கத்துல சொல்றாங்க.
சரி
ஆனா அண்டை வீட்டுக்காரங்க நம்ம கிட்ட வந்து எப்போதுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னாக்கா அவங்க கிட்ட நம்ம எப்படி சலிச்சு போறது? அதுக்குள்ள பதில் எப்படி?
சரிங்கம்மா, பக்கத்து வீட்டுக்காரங்களோட அனுசரிச்சு வாழணும் அப்படின்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரொம்பவே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டிருக்குன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு தடவை சொல்றாங்க, ஜிப்ரீல் வந்து இதை எனக்கு வலியுறுத்தி கொண்டே இருந்தார். அவர் வந்து ஒரு கட்டத்துல நம்முடைய சொத்துல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு சொல்லிடுவாங்களோ என்று நான் நினைக்கிற அளவிற்கு எனக்கு அதை வலியுறுத்தினார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அந்த அளவுக்கு நாம அண்டை வீட்டாரோடு நெருக்கம் பாராட்ட வேண்டும் மார்க்கத்துல சொல்லி தரப்பட்டிருக்கிறது. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருந்தா, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. எடை தீமைகள் செய்கிறார்கள், அநீதம் இழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நேரத்திலே நீங்க அதை பரவாயில்ல பரவாயில்லன்னு இருக்கணும் அப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லல. தீமைகளுக்கு தகுந்த பதிலடிகளை நீங்க கொடுக்கலாம், அதுல எந்த முறையில நடந்து கொள்ளணுமோ அப்படின்னு நீங்க நடந்து கொள்ளலாம். நீங்க நல்ல முறையில் உங்களுடைய கைகளை நீட்டும் பொழுது அவர்களும் உங்களிடத்துல நல்ல முறையில உறவாட வேண்டும். அவங்க உங்களுக்கு துரோகங்களும் தீமைகளும் இழப்புகளையும் உண்டாக்கி கொண்டே இருப்பாங்க. நீங்க அதையெல்லாம் கண்டுகொள்ள கூடாது என்று மார்க்கம் சொல்லல. அது மாதிரி செஞ்சாங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு அதை செய்யுங்க, அதை தாண்டி போயிடாதீங்க. அதுக்கு என்ன பிரச்சனை, ஏன் பிரச்சனை பண்றாங்க, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, அது குறித்து சிந்திக்கலாம், அதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அதுல மார்க்கத்துல எந்த தடையும் சொல்லப்படலை. ஏன்னா தீ பாதிக்கப்பட்டவனுக்கு வந்து ஒரு பெரிய ரைட்ஸ் மார்க்கம் வழங்கி இருக்கிறது. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் ஸுலிம். பாதிக்கப்பட்டவனை தவிர வேறு யாரும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்ப பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கிற ஒருத்தர் அவர் தவறான தீய சொற்களை பயன்படுத்தினா மார்க்கத்துல தப்பு இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அண்டை வீட்டாரா இருந்தாலும் அவங்களுக்கு இது பொருந்தத்தான் செய்யும். அதை கவனத்துல கொண்டு நாம சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம ஒப்பாரி வச்சு அழுவக்கூடாது அப்படின்றது தெரியும்.
ஆ சரி
இப்போ மவுத் ஆயிட்டாங்க அப்படின்னா இப்போ கடைசி நேரத்துல இப்போ கொண்டு போக போறாங்க வந்துச்சு அவ்வளவுதான், இதோட பார்க்கவே முடியாது அப்படின்னும் போது வந்து நம்ம அழுவும் போது ஒரு சத்தம் வருது இல்லையா?
அழ அழறதே வந்து எதுவும் வாயால சொல்லாம சத்தம் மட்டும் வருது, அழுகிற சத்தம் வந்து அதிகமா வருது. அப்ப அது வந்து தப்பா?
சரி சரி. என்ன கேக்குறாங்கன்னா, இறந்தவர்களுக்காக நாம அழுகிற நேரத்துல ஒப்பாரி வைக்க கூடாதுன்னு மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. அது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. யார் வந்து இந்த மாதிரி ஒப்பாரி வச்சுக்கிறாங்களோ, லைச மின்னா மன் லரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பிதஅவல் ஜாஹிலியா, கன்னங்களில் அரைந்து கொள்கிறவர்களும் சட்டை பைகளை கிழித்துக் கொள்கிறவர்களும் அறியாமை கால சொற்களை கொண்டு அழைத்துக் கொள்கிறவர்களும் அவங்க வந்து நம்மை சார்ந்தவர் இல்லை. இப்ப அதுல இது அந்த ஒப்பாரி எல்லாம் அது உள்ள உள்ளதுதான், அறியாமை காலத்து நடவடிக்கைகளில் உள்ளதுதான். அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு மார்க்கத்துல தடை இருக்கிறது. இப்போ அந்த மையத்தை தூக்கிட்டு போற நேரத்துல அழுகிறோம், ஒப்பாரி வைக்கல, ஆனா சத்தம் போட்டு அழுகிறோம். இது மார்க்கத்துல தடையா, சரியா, செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஒப்பாரி என்று சொன்னா என்னன்னா, ஒருத்தரை பத்தியான விஷயங்களை சொல்லி சொல்லி அழுகுறதுக்கு பேர் ஒப்பாரி. என்ன பத்த மவராசா, நீ அப்படி இருந்திய, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்திய, இப்ப போய் சேர்ந்துட்டிய, யாரு சாப்பாடு கொடுக்க போறா, இந்த மாதிரியாகவெல்லாம் இந்த பெருமைகளை சொல்லி அழுகுறது, இழப்புகளை சொல்லி அழுகுறது, இந்த மாதிரி வாய் விட்டு அந்த விஷயங்களை பேசி பேசி சத்தமிட்டு நெஞ்சிலையும் முகத்திலையும் அடித்து கொண்டு இந்த மாதிரியான ஸ்டைல சொல்வதற்கு தான் ஒப்பாரின்னு சொல்லப்படும். ஒப்பாரி பாடல்லாம் படிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பாருங்க நீங்க கிராமங்கள்ல இன்னைக்கும் இருக்கிறது. ஒப்பாரி பாடலை எழுதி அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அதை சொல்லி சொல்லி நெஞ்சிலையும் முகத்திலையும் அடித்து கொண்டு அப்படியெல்லாம் அழுகுறாங்க. இதுக்கு பேரு தான் ஒப்பாரி. இதுதான் மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. அழுவும் பொழுது நம்மை அறியாமல் சப்தம் வருது, உள்ள இருந்து முனகல் சப்தம், அந்த சத்தம் மார்க்கத்துல தடுக்கப்படல, அது இயற்கையில உள்ளது, அது குற்றமாக ஆகாது. கண்கள்ல கண்ணீர் வடிகிறது எப்படி குற்றமாகாத? ரசூலுல்லாஹே கண்ணீர் வடிச்சாங்க சத்தம் போடாத வகையில. அந்த மாதிரி எந்த வார்த்தைகளும் இல்லாமல் எந்த மாதிரியான அருமை பெருமைகளை சொல்லி அந்த மாதிரியான சப்தம் இடாமல் இயற்கையில் உள்ளிருந்து வருகிற ஓசை இருக்கிறது, அந்த ஓசை மார்க்கத்துல தடுக்கப்பட்டதில்லை, அது உடல் அழுகையின் வெளிப்பாடாக உள்ளது. அதை நாம குற்றமா நினைக்க வேண்டிய காரியம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் மதுரையிலிருந்து பேசுகிறோம். பேர் அனிஷா. என்னோட கொஸ்டின் என்னன்னா, அல்லாஹ் வந்து Quran ல சொல்லியிருக்கான் ஆண்களுக்கு வந்து நாலு திருமணங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாத்திமா ரலியல்லாஹு அவரோட கணவர் இருக்காங்களே அலி ரலியல்லாஹு, அவங்க வந்துட்டு நான் இன்னொரு திருமணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் வந்து வேணாம்னு தடுத்தாங்க. அவங்க ஏன் வந்து அப்படி தடுத்தாங்க அப்படின்னு தான் என்னோட கொஸ்டின்.
என்ன கேக்குறாங்கன்னா, மார்க்கத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களுக்கு அனுமதி இருக்கிறது. நான்கு வரைக்கும் ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கும் பொழுது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்திருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் இரண்டாவது ஒரு திருமணம் செய்ய போகிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்ததாக செய்தி வருத, என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆரம்பத்துல திருமணம் செய்து கொள்கிற நேரத்திலேயே இப்படி ஒரு ஒப்பந்தம் அவர்களுக்கு இடையில் போடப்பட்டிருக்கிறது. என் மகளோடு இருக்கிற வரைக்கும் நீங்க அவங்களோட தான் வாழணும் என்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தோடு அந்த திருமணத்தை செய்திருந்த காரணத்தினால, அப்ப நீ ஆல்ரெடி இந்த மாதிரி நம்ம பேசியிருக்கிறோமே, அதை கடைபிடிக்காம இருக்கிறீங்க அப்படின்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்று கருத்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது, அதுலயும் நீங்க கவனிச்சீங்கன்னா ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை சொல்லும்போது என்ன சொல்றாங்க, நீங்க வந்து முடிக்கிறத நாங்க தடுக்கல அப்படின்னா பாத்திமாவுக்குள்ளதான் ஃபைசல் பண்ணிருங்க. ஒரு தந்தையாகவும் இருக்கிற காரணத்தினால, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரண்டாவது திருமணத்தை விரும்பாத காரணத்தினால அப்ப நீங்க ஃபைசல் பண்ணிருங்க, என்ன உண்டோ முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கங்க. இந்த ஒப்பந்தம் இருக்கிற நேரத்தில் வேறு ஒப்பந்தம் வேறு திருமணம் செய்யக்கூடாது என்று ஆல்ரெடி ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் வேற திருமணத்தை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் கேட்டுக்கொண்டாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி செய்து கொண்டு ஒப்பந்தம் செய்வதில்லை. துவக்கத்துல அந்த மாதிரியான ஒரு டிமாண்டோடு திருமணங்கள் செய்து கொள்வதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். நான் துபாயில இருந்து பரக்கத்தலி பேசுறேன்.
சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன?
இல்ல, அதாவது வந்து இறை மார்க்கம், ஒரு இறைவனை வணங்குறதுக்காக.
ஆ சரி. ஆ
அப்படி இருக்கையில வந்து ஃபர்ஸ்ட் மொழி வந்து அவர் வந்து ஒரு மொழி தான் பேசியிருப்பாங்க.
ஆ
அந்த மொழிகள் மூலியமா தானே அந்த அடுத்த ஜெனரேஷன் வளர்ந்தாலும் அந்த மொழி தானே இன்றைக்கு வர வரணும்.
ஆ
அது ஏன் வரல?
சரி.
Quran ல என்ன சொல்றதுனாக்கா வந்து உங்களை வந்து குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம், உங்களை ஒருத்தர் ஒருத்தர் அறிய அப்படி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படி இருக்கையில மொழி ஏன் வந்து இப்படி மாறி மாறி வர்றதுக்கு வந்து காரணம் என்ன?
சரி. ஓகே. என்ன கேக்குறாங்கன்னா, முதல்ல அல்லாஹ் வந்து ஒரு மனிதரை படைச்சு அவர் வழியாகத்தானே உலகமெல்லாம் பல்கி பெருகிச்சு, குலங்கள் கோத்திரங்களாக பிரிச்சிருக்கிறேன் அப்படின்னு தானே Quran ல அல்லாஹ் சொல்றான். அவ பல்வேறு மொழிகளா பிரிஞ்சது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு நாம நீங்க மார்க்க ரீதியாக பெரிய ஆதாரங்களை தேட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கும் சான்றுகள் இருக்கிறது, பலதரப்பட்ட மொழிகள் இருக்கிறது, மொழிகள் பலதரப்பட்டதாக பிரிந்து கிடக்கிறது. நீங்க சிந்தித்து பாருங்க, அதுல இறைவனுடைய அத்தாட்சிகளை கண்டுகொள்வீர்கள். அப்படி Quran லயும் வசனம் இருக்கிறது. அந்த சான்றுகள் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட, சிந்திக்காவிட்டாலும் கூட, சாதாரணமா உலக நடப்ப பார்த்தாலே உங்களுக்கு மொழிகள் எப்படி உண்டாகிறதுங்கிறது தெரிந்து கொள்ளும். ஒரே மனிதரிடமிருந்து பிரிந்தாலும் அங்கங்க தனித்தனியாக குழு குழுவா மக்கள் பழகி பெருகி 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 தனித்தனியா ஒண்ணு உட்கார்ந்து பேசுகிற நேரத்தில், ஒரு கூட்டம் சேருகிற நேரத்தில் அங்கே புதிதாக ஒரு மொழி தானாக உண்டாகிறது. நம்ம சமீப வரலாறுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே பல மொழிகள் உண்டாயிருக்கிறத. நம்ம தமிழகத்தை எடுத்துக்கங்க, Tamil மொழி தான் இங்கு தமிழகத்தை சுற்றி இருக்கிற பல்வேறு மொழிகளின் மூல மொழியாக இருந்துச்சு. தெலுங்கு இருக்கிறது, மலையாளம் இருக்கிறது, கன்னடம் இருக்கிறது, இது எல்லாவற்றுக்குமான மூல மொழியாக Tamil தான் இருந்துச்சு. Tamil மட்டும்தான் ஒரு காலத்துல இருந்துச்சு.
அதுக்கு பிறகு இந்த Tamil பேசிக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் அப்படி பிரிஞ்சு போய் உட்கார்ந்து அவங்க தனியாக பேச ஆரம்பிக்கிற நேரத்தில் அங்க புதிய சில வார்த்தைகள் உண்டாக்கப்படுகிறது. புது புது வார்த்தைகள் ஒவ்வொரு காலத்துக்கும் உண்டாகும், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் உண்டு. இப்ப பாருங்களேன், இப்ப நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் புதிய சொற்கள் எத்தனையோ சொற்கள் வந்திருக்குல்ல. முந்தைய காலத்து மக்களுக்கெல்லாம் தெரியாத சொற்கள் இன்றைக்கு நாம உண்டாக்கி இருக்கிறோம்ல. அந்த மாதிரி தனியா போனவங்க அவங்க சில சொற்களை உண்டாக்குறாங்க. இதுவும் அதுவும் கலந்த மாதிரி அப்படி ஒரு மொழி உண்டாயிருது. அதுவும் இதுவும் கலந்த மாதிரி இன்னொரு மொழி உண்டாயிருது. உருது இருக்கிறது. உருது மொழி ரொம்ப தாமதமாக உருவான ஒரு மொழிகள்ல ஒன்று. அது எப்படி உண்டானது? பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் சேர்ந்திருக்கிற பகுதிகளில் இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் கடன் வாங்கி அது ஒரு தனி மொழியாக உண்டாயிடுச்சு. அதனால மொழிகள் உண்டாகுவது என்பது இயற்கையில் மனிதர்கள் குழுக்களாக தனித்தனியாக பிரிந்து பிரிந்து செல்ல செல்ல அந்தந்த பகுதிக்கு அந்தந்த காலத்தில் தகுந்தாற் போன்ற சொற்கள் உருவெடுக்கும். அவைகள் தான் மொழியாக பரிணமிக்கிறது. அதற்கான செய்திகளை Quran உம் சொல்கிறது. பல்வேறு மொழிகள் பலதரப்பட்ட மொழிகளாக பிளவுபட்டு இருப்பதிலேயும் இறைவனுக்கான சான்றுகள் அத்தாட்சிகள் இருக்கிறது என்றும் இறைவன் சொல்லியிருக்கிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
பாய், நான் எலியன்பட்டியிலிருந்து முகமது ஷெரீப் பேசுறேன் பாய்.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
அதாவது இந்த பசங்களுடைய கண்ட்ரோல், நம்ம சின்ன பசங்களுக்கு தான் நம்மளுடைய கண்ட்ரோல் வராங்கல்ல. அது எந்த வயசு வந்து இப்பதான் கல்யாணம் பண்ண பிறகு அவங்கவுங்க தனியா போறதுகளுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க.
சரி,
அப்ப நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரே ஒரே குடும்பமா வச்சுக்கிறதுக்கு எந்த வயசு வரைக்கும் நம்ம அவங்கள கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு நமக்கு அனுமதி இருக்குது.
என்ன கேட்கிறாங்கன்னா, நம்முடைய குழந்தைகளை எத்தனை வயது வரைக்கும் நாம நம்ம கண்ட்ரோல்ல கட்டுப்படுத்தி வைக்கலாம், திருமணம் ஆனதுக்கு பிறகு தனியா போயிடலாங்கிறாங்களே, நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. குழந்தைங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு அவர்கள் சுயமாக தங்களுடைய வேலைகளை சிந்தித்து உணர்ந்து முடிவெடுக்கிற ஆற்றல் வருகிற வரைக்கும் நம்முடைய பராமரிப்பு அவர்களுக்கு தேவைப்படும். அப்ப நாம அவர்களை கட்டுப்படுத்தி தான் வச்சு ஆகணும். அது எவ்வளவு நாள்? பருவ வயது அடைகிற வரைக்கும். பருவம் அடைஞ்சிட்டாங்கனாலே அவங்க சுயமாக சிந்திக்கவோ சுயமாக ஒரு விஷயத்துல முடிவெடுக்கவோ ஆஹ் உரியவர்களாக அவங்க மாறிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த நிலை வந்ததுக்கு பிறகு அவங்க தனியா ஒரு இடத்துக்கு போறாங்க, ஒரு தொழிலை பாக்குறாங்க அப்படின்னா செஞ்சுக்கலாம், நீங்க அனுமதி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இதுல என்ன கவனிக்கணும்னா, பெற்றோராகி நமக்கு கூடுதலாக சில சலுகைகளை அதிகாரங்களை மார்க்கம் வழங்கி இருக்கிறது. பிள்ளைகள் விஷயத்துல பெற்றோருக்கு நீங்க கட்டுப்படுங்க அப்படி மார்க்கம் சொல்லுது இல்ல. அப்ப நீங்க உங்களுடைய குடும்ப சூழல் தேவைகள், அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கவனத்துல கொண்டு முடிவெடுங்க. இது வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும், அல்ல கல்யாணம் முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கூட இருக்கட்டும், இருந்தா தான் சில விஷயங்களை கத்துக் கொடுக்க முடியும். இல்லைன்னா புள்ள ஓரளவுக்கு நல்ல தெளிவா இருக்கிறாங்க, அதனால இப்பவுமே அவங்கள தனியா விட்டா கூட சுயமாக சொந்த காலில் நின்னுக்குவாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று நீங்கள் சிந்தித்து முடிவெடுக்கிற அதிகாரத்தை மார்க்கம் உங்கள் கையில் தந்திருக்கிறது. அப்படி வெளியே அனுப்புவதாக இருந்தால் குறைந்தபட்சம் பருவ வயதை அடைகிற வரைக்கும் நீங்கள் அவர்களை உங்கள் கஸ்டடியில் வைத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அனுப்ப முடியும். ஏன்னா அதுக்கு முந்தைய நீங்க அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வெளியில போய் வெளி உலகத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது தெரியாதுங்கிற காரணத்தினால ஒரு மினிமம் ஸ்கேலாக பருவ வயதை எடுத்துக்கொள்ளலாம். மேக்சிமம் என்ன, அதிகபட்சம் என்ன என்பதை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் அனைவருமாக சேர்ந்து முடிவெடுத்துக் கொள்ளலாம்.